நம்ம wrestling commentary சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருமே WWEயோட தீவிரமான ரசிகர்களாக தான் இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனால் உங்களில் பல பேர் பல வருஷமாக WWE பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு WWEல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கிற தீவிரமான ரசிகர்களாக இருப்பீங்க. ஆனால் WWE நாம பார்க்குற எல்லா வருஷத்துலையுமே சூப்பரான ஸ்டோரி லைன்ஸையும் கிரேட்டான கண்டென்ட்டையும் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில வருஷங்கள் நமக்கு ரொம்பவே போர் அடிச்சிருக்கலாம், ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் ஆவரேஜாக இருந்திருக்கலாம். இன்னும் ஒரு சில வருஷங்கள் பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியல, பிடிக்கலன்னு சொல்ல முடியலங்கிற அளவுக்கு ஆவரேஜான வருஷங்களா இருந்திருக்கலாம். ஆனா ஒரு சில வருஷங்கள் வேற லெவல் ஸ்டோரி லைன்ஸோட பயங்கரமான நாஸ்டாலஜியோட நம்ம எல்லாருக்கும் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுத்த WWEயோட சிறப்பான கோல்டன் இயர்ஸா இருந்திருக்கலாம். அந்த மாதிரி WWEல இதுவரைக்கும் இருந்ததுலயே ஒன் ஆஃப் the best இயரான 1997ஆம் வருஷத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா 1997ஆம் வருஷத்துல தான் ஆட்டிடியூட் இரா முதல் முறையா WWEல பிறந்துச்சு. Stone Cold Steve Austin, Undertaker, Kane, Shawn Michaels மாதிரியான லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ் எல்லாம் உருவாகி பயங்கர பிரபலமான டைம் தான். இந்த வீடியோ 1997ஆம் வருஷம் WWEல நடந்த சிறப்பான தரமான சம்பவங்களோட ஒரு தொகுப்பு. இது ஒரு documentary video friends. So video கொஞ்சம் லெந்தா இருக்கும், ஒரு மூவி பார்க்குற மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும் நம்புறேன். ஸோ ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா ஃபுட் எடுத்துட்டு ரிலாக்ஸா உட்காந்து என்ஜாய் பண்ணி வீடியோவை ஃபுல்லா பாருங்க. உங்களை வேற லெவலில் என்டர்டைன் பண்ணும். மறக்காம வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன்ஸை ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்க. 1997ஓட ஆரம்பத்துல WWE சாம்பியனா இருக்கிறது சைக்கோ சிட். இன்னொரு பக்கத்துல பிரெட் ஹார்ட்டும் சான் மைக்கேல்ஸும் அவங்களோட லெஜெண்டரி ரைவல்ரியை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் பயங்கரமான ஆட்டிடியூடோட ரசிகர்களை வெறித்தனமா என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டைம்ல வின்ஸ் மெக்மேனுக்கு புதுசா ஒரு ஐடியா வருது. அது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நமக்கு ரா அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு, நாம ஏன் அடுத்த கட்டத்துக்கு போய் இன்னும் எஜ்ஜியான பயங்கரமான ஒரு ப்ரோக்ராமை உருவாக்க கூடாது அப்படின்னு அவர் யோசிச்சார். அதுக்காக ரா ஸ்மாக்டவுன் மாதிரி அவர் உருவாக்கின இன்னொரு ப்ரோக்ராம் தான் ஷாட்கன் சாட்டர்டே நைட் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம். இதை WWE எல்லா சனிக்கிழமையும் ஒளிபரப்பிட்டு இருந்தாங்க. ஆனா ரா ஸ்மாக்டவுன் அளவுக்கு இது பாப்புலர் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. ஆனா இந்த ஷாட்கன் சாட்டர்டே நைட்ல பயங்கர எஜ்ஜியான அடல்ட்டியான கண்டென்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இது WWE புதுசா போயிட்டு இருக்கிற அந்த ஒரு டைரக்ஷனை பத்தி ரசிகர்களுக்கு சொன்ன ஒரு முக்கியமான ப்ரோக்ராமா இருந்துச்சு. அதுதான் ஆட்டிடியூட் இரா. ஆட்டிடியூட் இராவை துவக்கி வச்சதே இந்த ஒரு ஃபெயிலியரான ஒரு ப்ரோக்ராம் தான். அப்புறமா 1997ஆம் வருஷத்தோட ராயல் ரம்பிள் பேப்பர்வியூ நடக்கு. இந்த பேப்பர்வியூல நம்ம யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு வின்னிங் மூமெண்ட்டை WWE கொடுத்திருந்தாங்க. அப்ப WWEல ஸ்டோன் கோல்டு ஹீரோ எல்லாம் கிடையாது. அவர் ஒரு பக்காவான ஆன்டி ஹீரோ கேரக்டர் தான் பண்ணிட்டு இருந்தாரு. அன்னைக்கு ஸ்டோன் கோல்ட ராயல் ரம்பிள் மேட்ச்ல இருந்து பிரெட் ஹார்ட் எலிமினேட் பண்ணிடுவாரு. ஆனா ஸ்டோன் கோல்டு எலிமினேட் ஆனதை சுத்தி இருந்த ரெஃபரிஸ்ல யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. சோ ஸ்டோன் கோல்டு உடனே யாருக்கும் தெரியாம ரீஎன்டர் ஆகி உள்ள போய் ரிங்குக்குள்ள இருந்த அண்டர்டேக்கரையும் வேடரையும் பிரெட் ஹார்ட்டையும் எலிமினேட் பண்ணி அந்த வருஷத்தோட ராயல் ரம்பிள வின் பண்ணிடுவாரு. ஆக்சுவலா WWE stone கோல்டை இன்னும் அதிகமான ஒரு வில்லனா காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஸ்பாட்டை வச்சிருந்தாங்க. ஆனா அப்போதைய ரசிகர்கள் பயங்கரமா ஆன்டி ஹீரோஸை விரும்பினதுனால வில்லனா பார்க்க வேண்டிய ஸ்டோன் கோல்டு அவங்க ஹீரோ மாதிரி பார்த்து இன்னும் தீவிரமான ஸ்டோன் கோல்டோட ரசிகர்களா மாறிட்டாங்க. ஆனா ஸ்டோன் கோல்டோட வெற்றியை WWEயால வேலிட் பண்ண முடியல. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்பர் 1 கண்டெண்டர்ஷிப்கான ஒரு ஃபேட்டல் 4-வே மேட்சை நடத்தினாங்க. அந்த மேட்ச்ல Stone Cold, Undertaker, Bret Hart, Vader இவங்க 4 பேரும் ரெசில் பண்ணாங்க. மேட்ச்ல வின் பண்றவங்க அந்த வருஷத்தோட ரெசல்மேனியால சாம்பியனான சான் மைக்கேல்ஸை ரெசில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆஃபரையும் கொடுத்திருந்தாங்க. ஆனா எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா சான் மைக்கேல்ஸ் அந்த டைம்ல அவருக்கு காலில் ஒரு பயங்கரமான இன்ஜுரி இருந்ததா சொல்லி அவரோட டைட்டிலை வெக்கேட் பண்ணிட்டார். ஆனா இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா சான் மைக்கேல்ஸுக்கும் பிரெட் ஹார்ட்டுக்கும் ரியல் லைஃப்ல ஒரு பெரிய பகை இருந்துச்சு. ஒருவேளை சான் மைக்கேல்ஸ் பெல்ட்டை வெக்கேட் பண்ணாம இருந்திருந்தாருன்னா அந்த ஃபேட்டல் 4-வே மேட்ச்ல ஜெயிக்க போற பிரெட் ஹார்ட் கூட அவர் ரெசில் பண்ண வேண்டி வரும், பிரெட் ஹார்ட் கிட்ட அவர் தோக்க வேண்டி வரும். இது எல்லாம் பண்ண முடியாததுனால சீக்கிரட்டா சான் மைக்கேல்ஸ் அவருக்கு காலில் இன்ஜுரி ஏற்பட்ட மாதிரி ஒரு பொய்யை சொல்லி அந்த ஒரு ஸ்பாட்ல இருந்து தப்பிச்சார் அப்படின்னு நிறைய பேர் இன்க்ளூடிங் பிரெட் ஹார்ட்டே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த ஃபேட்டல் 4-வே மேட்சும் நடந்துச்சு. ஆனா அது ஒரு நம்பர் 1 கண்டெண்டர்ஷிப் மேட்சுக்காக நடக்காம சான் மைக்கேல்ஸ் வெக்கேட் பண்ண அந்த WWE title மேட்சாவே நடந்து இந்த மேட்ச்ல பிரெட் ஹார்ட் வின் பண்ணி புதிய WWE சாம்பியனா அறிவிக்கப்பட்டார். இதே டைம்ல WWE அறிமுகமாகி இருந்த ராக்கி மாவியா அவரு வின் பண்ணியிருந்த இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ட்ரிபிள் ஹெச்சுக்கு அகைன்ஸ்டா சக்சஸ்ஃபுல்லா டிஃபெண்ட் பண்றாரு. ஓவன் ஹார்ட்டும் பிரிட்டிஷ் புல்டாகும் அந்த டைமோட WWE tag team சாம்பியன்ஸா இருக்கிறாங்க. ஆனா ரசிகர்களோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் WWE title பக்கம் தான் இருந்துச்சு. அந்த வாரமே ஃபார்மர் சாம்பியனான சைக்கோ சீட் ரிட்டர்ன் ஆகியிருந்தார். ரிட்டர்ன் ஆன சைக்கோ சீட்டுக்கு WWE promise பண்ண மாதிரியே பிரெட் ஹார்ட் கூட WWE சாம்பியன்ஷிப்கான ரீமேட்சை கொடுத்தாங்க. ஆனா இந்த மேட்ச்ல ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் வந்து இன்டர்ஃபியர் பண்ணதுனால சைக்கோ சீட் பிரெட் ஹார்ட்டை தோக்கடிச்சு WWEல அவரது செகண்ட் WWE டைட்டிலை வின் பண்ணிருப்பாரு. அதுக்கு அடுத்த வாரம் WWE ஒரு புதிய டைட்டில் அறிமுகப்படுத்துறாங்க. அந்த டைட்டில் அவங்க யூரோப்பியன் சாம்பியன்ஷிப் அப்படின்னு அழைச்சாங்க. அந்த சாம்பியன்ஷிப்காக ஒரு டோர்னமெண்ட் நடக்குது. அதுல டேக் டீம் சாம்பியன்ஸா இருந்த ஓவன் ஹார்ட்டும் பிரிட்டிஷ் புல்டாகும் ஆப்பனண்டா மாதிரி பெல்ட்டுக்காக ரெசில் பண்றாங்க. மேட்சை வின் பண்ணது மூலமா பிரிட்டிஷ் புல்டாக் WWEயோட ஃபர்ஸ்ட் எவர் இன்னாகரல் யூரோப்பியன் சாம்பியனா மாறினாரு. அதுக்கு அடுத்த வாரமே WWEல யாரும் எதிர்பார்க்காத இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா பல வருஷமா பேபி ஃபேஸா ஹீரோவாவே பண்ணிட்டு இருந்த பிரெட் ஹார்ட் ஒரு வில்லனா மாறினாரு. பிரெட் ஹார்ட் வில்லனா மாறினதுக்கான காரணம் வில்ல மாதிரி இருக்கிற ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினை ரசிகர்கள் அதிகமா விரும்பிட்டு ஒரிஜினல் ஹீரோ மாதிரி இருக்கிற பிரெட் ஹார்ட் அவங்க வெறுத்தது பிரெட் ஹார்ட்டுக்கு பயங்கரமான கோபத்தை ஏற்படுத்திச்சு. ஒரு செக்மெண்ட்ல அவர் வின்ஸ் மெக்மேனை தள்ளிவிட்டு நடக்கிற எல்லாத்தையும் ரொம்பவே மோசம் அப்படின்னு கெட்டவத்தை போட்டு லைவ் டிவில பேசியிருப்பாரு. இது ரொம்பவே பெரிய கான்ட்ரவர்சியாவும் மாறிச்சுது. இப்போ பிரெட் ஹார்ட்டுக்கு இருக்கிறது ஒரே ஆப்ஷன் தான், ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினை பீட் பண்ணணும். அதுவும் ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினை டேப் அவுட் பண்ண வச்சு பீட் பண்ணி ஸ்டோன் கோல்டு ஒரு ஃப்ராட் அப்படின்னு நிரூபிக்கணும். அதுக்கான வாய்ப்பு அவருக்கு ரெசல்மேனியா 13ல கிடைச்சது. WWE WrestleMania 13ல ஒரு சப்மிஷன் மேட்சை வச்சாங்க. சப்மிஷன் மேட்ச் அப்படின்னா மேட்சை பின் பண்ணி 1 2 3லாம் அடிச்சு ஜெயிக்க முடியாது. மேட்சை பின் பண்றதுக்கு ஒரே வழி ஒரு ரெஸ்லர் இன்னொரு ரெஸ்லருக்கு அவரோட சப்மிஷன் மூவையும் லாக் ஹோல்டையோ போட்டு அவங்க ஆப்பனண்ட்டை டேப் அவுட் பண்ண வச்சா மட்டும்தான் இந்த மேட்ச்ல ஜெயிக்க முடியும். ரொம்பவே கொடூரமான ஒரு மேட்ச். இந்த மேட்ச்ல தான் ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினும் பிரெட் ஹார்ட்டும் ரெசில் பண்ணாங்க. நடந்த மேட்ச் ரொம்பவே கொடூரமான ஒரு மேட்சா இருந்துச்சு. மேட்ச்ல சேர் அதிகமா யூஸ் பண்ணாங்க. அதுல குறிப்பிட்ட ஒரு சேர் ஷாட் ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட தலையை கிழிச்சுது. ஸ்டோன் கோல்டோட தலையில இருந்து பயங்கரமா ரத்தம் வர ஆரம்பிச்சது. சென்டர் ஆஃப் the ரிங்ல ரிங்குக்கு நடுவுல பிரெட் ஹார்ட் கொடூரமான அவரோட சப்மிஷன் மூவான ஷார்ப் ஷூட்டரை ஸ்டோன் கோல்டுக்கு போட்டாரு. ஒரு பக்கம் அந்த கொடூரமான சப்மிஷன் மூவோட வலி, இன்னொரு பக்கம் அதிகமா வெளியேறிட்டு இருக்கிற ரத்தம்னு ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் பயங்கரமா திணறி இருப்பாரு. அவரால் ஒரு கட்டத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாம அதே டைம்ல டேப் அவுட்டும் பண்ணாம அப்படியே மயங்கி இருப்பார் அவரு. இதை பார்த்த ரசிகர்கள் இன்னும் அதிகமா ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினையும் அவரோட டஃப்னஸையும் விரும்பி அவரோட தீவிரமான ரசிகர்களா மாறினாங்க. இது பிரெட் ஹார்ட்டை இன்னும் அதிகமா கடுப்பாக்கிச்சு. ஸோ பிரெட் ஹார்ட் என்ன பண்ணார் அப்படின்னா, மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா போகாம ஹீல் ரெஸ்லரா மாறி ஸ்டோன் கோல்டே திரும்ப அடிச்சிருப்பார். அந்த மேட்சுக்கு கெஸ்ட் ரெஃபரியா இருந்தது ஃபார்மர் WWE super ஸ்டாரும் UFC super ஸ்டாருமான கென் சாம்ரா. ரீசெண்டா இந்த மேட்சுக்காக 2025 ஹால் ஆஃப் ஃபேம்ல ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினும் பிரெட் ஹார்ட்டும் ஒரு அவார்டை கூட வாங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பயங்கர பிரமாதமான ஒரு மேட்ச் தான் இது. இந்த மேட்சுக்கு அப்புறமா ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினும் பிரெட் ஹார்ட்டும் அவங்களோட ரோல்ஸை WWEல சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் baby ஃபேஸா மாறி ஒரு ஹீரோவா செயல்பட்டாரு. எல்லாருக்கும் ஹீரோவா இருந்த பிரெட் ஹார்ட் அன்னையில இருந்து WWEல ஒரு வில்லனா பார்க்கப்பட்டு அந்த வில்லன் ரோலை எடுத்து பண்ண ஆரம்பிச்சாரு. இதே டைம்ல அண்டர்டேக்கர் சைக்கோ சிட்டை பீட் பண்ணது மூலமா WWE சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருந்தாரு. இது அண்டர்டேக்கரோட ரெண்டாவது WWE title win. அண்டர்டேக்கரோட மேனேஜரான பால் பியரர் அந்த டைம்ல அண்டர்டேக்கர் கூட கிடையாது. அவர் அண்டர்டேக்கரை ஏமாத்தி சீட் பண்ணிட்டு அவருக்கு எதிராக இருந்துட்டு இருந்தாரு. ஆனா அண்டர்டேக்கர் WWE சாம்பியனா மாறினதை பார்த்ததும் பால் பியரருக்கு திரும்பவும் நாம ஏன் அண்டர்டேக்கர் கூட போய் ஜாயின் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வருது. பால் பியரர் அண்டர்டேக்கர் கூட சேரதுக்கு ட்ரை பண்ணுவாரு. ஆனா அண்டர்டேக்கர் ஒத்துக்கிட மாட்டாரு. அவரு பால் பியரர் ஒரு துரோகியா பார்ப்பாரு. ஆனா பால் பியரர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ப்ரோமோஸ்ல எல்லாம் அண்டர்டேக்கரை பயங்கரமா பிளாக்மெயில் பண்ணி மிரட்டுவாரு. எப்படி மிரட்டுவாருன்னா, நீ மட்டும் என்ன உன்னோட மேனேஜரா சேர்த்துக்கல அப்படின்னா உன்னை பத்தின யாருக்கும் தெரியாத அந்த ஒரு ரகசியத்தை நான் எல்லாருக்கும் வெளிப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா மிரட்டுவாரு. ஆனாலும் அண்டர்டேக்கர் பால் பியரர் கூட சேரதுக்கு சம்மதிக்க மாட்டாரு. இதனால பால் பியரர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, மிக்ஃபோலியை தேர்ந்தெடுத்து அண்டர்டேக்கரை கொண்டு போய் மிக்ஃபோலி கூட மோத வைப்பாரு. ஆனா அண்டர்டேக்கர் அசால்ட்டா மிக்ஃபோலியை தோக்கடிச்சிருவாரு. இதே வருஷத்துல வில்லனா இருந்த பிரெட் ஹார்ட் ஒரு சூப்பரான முடிவு எடுத்தாரு. ஹார்ட் ஃபவுண்டேஷனை திரும்பவும் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான். இந்த டைம்ல ஹார்ட் ஃபவுண்டேஷன்ல 5 பேர் இருந்தாங்க. யாரெல்லாம் அப்படின்னா, லீடரான பிரெட் ஹார்ட், அவரோட ஓன் பிரதரான ஓவன் ஹார்ட், அதுக்கப்புறமா Jimmy night heart, British bulldog, அது மட்டும் இல்லாம மறைந்த கிரேட் ரெஸ்லரான பிரையன் பில்மேன். என்னதான் இவங்க அப்போ WWEயோட ஹீல் ரெஸ்லர்ஸா இருந்தாலும் இவங்களோட ஹோம் டவுனான கனடால இவங்கள ஹீரோஸா தான் பார்த்தாங்க. அதே டைம் இவங்க அமெரிக்காவுக்கு வரும்போதெல்லாம் அமெரிக்கால இவங்கள மோசமான வில்லன்ஸா அங்க இருந்த ரசிகர்கள் ட்ரீட் பண்ணாங்க. இந்த ஒரு மிக்சரான ரியாக்ஷன் இவங்களோட டீமை இன்னும் வலுப்படுத்தி WWEல மிக முக்கியமான லெஜெண்டரி ஃபேக்ஷனா மாத்திச்சு. ஹார்ட் ஃபவுண்டேஷனை தெரியாத ரசிகர்களே கிடையாது. இதே டைம்ல ஓவன் ஹார்ட் ஒரு சில ஸ்லாமி அவார்ட்ஸை வின் பண்ணது மட்டும் இல்லாம ராக்கி மாவியாவை தோக்கடிச்சது மூலமா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்றாரு. சோ ஹார்ட் ஃபவுண்டேஷன் கிட்ட ஒரே டைம்ல European title, intercontinental championship, Slammy அவார்ட்ஸ்னு ஏகப்பட்ட பதக்கங்கள் இருந்துச்சு. அவங்க ஒரு வலுவான டீமா திகழ்ந்தாங்க. இந்த டைம்ல WWE stone gold Steve ஆஸ்டினுக்கும் அண்டர்டேக்கருக்கும் WWE டைட்டிலுக்கான மேட்சை புக் பண்றாங்க. ஆனா இந்த மேட்சுக்கு நடுவுல பிரெட் ஹார்ட் பிரையன் பில்மேன் அனுப்பிவிட்டு ஸ்டோன் கோல்டை டிஸ்ட்ராக்ட் பண்ண வச்சதுனால அண்டர்டேக்கர் அந்த மேட்ச்ல வின் பண்றாரு. இதே டைம்ல UFCக்கு போயிருந்த WWE ஸ்டாரான கென் சாம்ராக் UFCல இருந்து திரும்பி வந்து WWEல ஜாயின் பண்றாரு. இந்த டைம்ல அவர் கொடூரமான வேடரை ரெசில் பண்ணாரு. இந்த மேட்ச் இதுவரைக்கும் WWEல நடந்ததுலே ஒன் ஆஃப் the stiffest ப்ரூட்டலான மேட்சா இருந்துச்சு. மேட்ச்ல கன்கஷன்ஸோடு கூட ஒரு ஆளுக்கு மூக்கும் உடஞ்சுது. அந்த அளவு கொடூரமான ஒரு மேட்ச் இது. கென் சாம்ராக் மட்டும் இல்லாம இன்னொருத்தரும் அந்த வருஷம் WWEல ரிட்டர்ன் ஆனாரு. அது யாரு அப்படின்னா சான் மைக்கேல்ஸ். ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி சான் மைக்கேல்ஸ் அவரோட லெக் இன்ஜுரியில இருந்து திரும்பி வந்து WWEல ஜாயின் பண்ணிட்டாரு. ரிட்டர்ன் ஆன சான் மைக்கேல்ஸ் ஆரம்பத்துல ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட டீம் மேட்டை ஜாயின் பண்றாரு. அதுக்கப்புறமா மெதுவா ஸ்டோன் கோல்டோட ஆப்போனண்டாவே மாறுறாரு. ஆனா ஸ்டோன் கோல்டுக்கும் சான் மைக்கேல்ஸுக்கும் போயிட்டு இருக்கிறது இன்ரிங் ரைவல்ரி, அதாவது WWEல பிளான் பண்ணப்படுற அந்த ஸ்கிரிப்டுக்குள்ள நடக்கிற ஒரு ரைவல்ரி. ஆனா இந்த டைம்ல ஒரு உண்மையான ரைவல்ரி, உண்மையான பகை நடந்துச்சு. அது சான் மைக்கேல்ஸுக்கும் பிரெட் ஹார்ட்டுக்கும் நடுவுல இருந்துச்சு. சான் மைக்கேல்ஸும் பிரெட் ஹார்ட்டும் அந்த டைம்ல அவங்க கொடுத்த டிவி இன்டர்வியூஸ்லயும் சரி, WWE ப்ரோமோஸ்லயும் சரி மாறி மாறி பர்சனலா அட்டாக் பண்ணிக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இவங்க ரெண்டு பேரும் ஒரு டைம்ல பேக் ஸ்டேஜ்ல உண்மையாவே கெட்டி புரண்டு சண்டையெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த அளவு இவங்களோட மனசுல ஒருத்தர் மேல ஒருத்தர் பயங்கரமான கசப்பும் வன்மையும் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா ஒரு ப்ரோமோல சான் மைக்கேல்ஸ் பிரெட் ஹார்ட்டோட ரியல் லைஃப் லவ்வரே இழுத்து விட்டுருப்பாரு. அதை பத்தி நம்ம அப்புறமா பார்க்கலாம். அந்த வருஷத்தோட கிங் ஆஃப் the ring பேப்பர்வியூல game triple H, அந்த டைம்ல ஹண்டர் ஹெர்ஸ்ட் ஹெம்ஸ்லயும் அழைக்கப்பட்ட ட்ரிபிள் ஹெச் WWEயோட கிங் ஆஃப் the ரிங்கை வின் பண்றாரு. இப்போ அவரோட பாடி கார்டா இருந்தவங்க தான் சைனா. அதுக்கப்புறமா சைனா பிரபலமானதை நம்ம அப்கமிங் வீடியோஸ்லையும் பார்க்கலாம். அதே கிங் ஆஃப் the ring பேப்பர்வியூல Undertaker அவரோட WWE டைட்டிலையும் டிஃபெண்ட் பண்ணியிருந்தாரு. கவனிச்சு பார்த்தோம்னா அண்டர்டேக்கர் பால் பியரர் கூட திரும்பவும் இணைஞ்சிருந்திருப்பாரு இந்த மேட்ச் நடந்த டைம்ல. மேட்ச்ல அண்டர்டேக்கர் வின் பண்ணி WWE டைட்டிலை ரிட்டைன் பண்ணியிருந்தாலும் அவருக்கு பால் பியரர் கூட ஒர்க் பண்றது சுத்தமா பிடிக்கல. சோ அவர் பால் பியரரை விட்டுட்டு தனியா வர பார்ப்பாரு. இதை கவனிச்ச பால் பியரர் மொத்த உலகத்துக்கு முன்னாடியும் WWEயோட டைட்டன் ரன் ஸ்கிரீன்ல ஒரு ப்ரோமோவை கட் பண்ணி அண்டர்டேக்கரை பத்தி அவங்க மறைச்சு வச்சிருந்த அந்த ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்தினாங்க. பால் பியரர் என்ன சொன்னார் அப்படின்னா, உன்னோட அப்பாவும் அம்மாவும் உங்க வீட்டுல நடந்த பேஸ்மெண்ட்ல நடந்த ஒரு தீ விபத்துல இறந்து போனாங்க. அந்த டைம்ல அவங்க கூட இருந்த உன்னோட பிரதரான கேன் இன்னும் உயிரோட இருக்கான் அப்படிங்கிறது தான். தன்னோட பிரதரான கேன் உயிரோட இருக்கிறத பத்தி பால் பியரர் அண்டர்டேக்கர் கிட்ட சொன்னதும் அண்டர்டேக்கரோட முகத்துல ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் சேஞ்ச் ஆகும் பாருங்க. அது ஒரு வேற லெவலான ஸ்டோரி லைனோட அடித்தளமா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நாளா இந்த அண்டர்டேக்கர் கேனோட ஸ்டோரி லைனை தெள்ள தெளிவா நம்ம சேனல்ல போடணும் அப்படின்னு ஆசை ஃப்ரெண்ட்ஸ். நீங்க பாப்பீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நான் கண்டிப்பா அந்த வீடியோவை மேக் பண்றேன். இதுல இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, பால் பியரர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த ஒரு பேஸ்மெண்ட் ஃபயரை கொளுத்தி விட்டதே அண்டர்டேக்கர் அப்படின்னு சொல்லுவாரு. தன்னோட அப்பாவும் அம்மாவையும் தான் தான் கொன்னேன் அப்படின்னு பால் பியரர் தான் மேல போடுற அந்த அபாண்டமான பழியா ஏற்க முடியாம அண்டர்டேக்கர் திக்கி திணறி ரிங்கில நின்று அந்த சீன்லாம் வேற லெவல்ல இருக்கும். அடுத்ததா அந்த வருஷத்தோட சம்மர் ஸ்லாம் பேப்பரையும் நடக்குது. அந்த பேப்பர்வியூல அண்டர்டேக்கர் அவரோட WWE டைட்டில பிரெட் ஹார்ட்டுக்கு அகைன்ஸ்டா டிஃபெண்ட் பண்றாரு. ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, மேட்சோட கெஸ்ட் ரெஃப்ரி சான் மைக்கேல்ஸ். சான் மைக்கேல்ஸுக்கும் பிரெட் ஹார்ட்டுக்கும் நடுவுல இருக்கிற பகை சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. நினைச்ச மாதிரியே மேட்சோட எண்டிங்ல பெரிய பெரிய குழப்பங்கள் ஏற்படுது. கடுப்பான பிரெட் ஹார்ட் சான் மைக்கேல்ஸோட முகத்திலேயே காரி துப்புறாரு. அதை வாங்கின சான் மைக்கேல்ஸ் பதிலுக்கு ரொம்பவே பலமா சேரை ஸ்விங் பண்றாரு. ஆனா பிரெட் ஹார்ட் குனிஞ்சு விலகுனதுனால அந்த ஒரு சேர் ஷாட் அண்டர்டேக்கர் மேல படுது. இதுல சான் மைக்கேல்ஸ் செம்மையா கடுப்பாகிறாரு. அதுக்கு அடுத்த வாரம் அந்த ஒரு லெஜெண்டரி ப்ரோமோவையும் அவங்க கட் பண்ணாங்க. அதே சம்மர் ஸ்லாம் பேப்பர்வியூல ஓவன் ஹார்ட் போட்ட ஒரு பாட்சான பைல் டிரைவர் ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட கழுத்தை உடைக்குது. அவர் டெம்பரரியா பேரலைஸ் கூட ஆகுறாரு. கழுத்து உடஞ்சனால ஸ்டோன் கோல்டால தொடர்ந்து மேட்சஸ்ல ரெசில் பண்ண முடியல. ஸோ WWE அவரை ப்ரோமோஸ்லையும் ஸ்டோரி லைன்ஸ்லையும் இன்வால்வ் பண்ண வச்சாங்க. என்னாச்சு அப்படின்னா அவரால் ரெசில் பண்ண முடியாததுனால அவரோட இன்டர்கான்டினென்டல் டைட்டிலையும் டேக் டீம் டைட்டிலையும் வெக்கேட் பண்ண சொல்லி வின்ஸ் மெக்மேன் ஃபோர்ஸ் பண்ணுவார். இதுல கடுப்பான ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் வின்ஸ் மெக்மேனை தவிர அவருக்கு கூட இருந்த எல்லா மேனேஜ்மெண்ட் மெம்பர்ஸுக்கும் ஸ்டன்னர் போடுவார். ஆனா ரசிகர்கள் அவங்களோட மனசோட ஒரு ஓரத்துல எப்படா ஸ்டோன் கோல்டு வின்ஸ் மெக்மேனுக்கு ஸ்டன்னர் போடுவார் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சம்பவங்களும் தொடர்ச்சியா நடந்துச்சு. அதையும் நம்ம லேட்டரா பார்க்கலாம். அதுக்கப்புறமா ட்ரிபிள் ஹெச்சும் சைனாவும் சான் மைக்கேல்ஸும் சேர்ந்து ஒரு புதிய ஃபேக்ஷனை ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஃபேக்ஷனுக்கு அவங்க டி ஜெனரேஷன் எக்ஸ் அப்படிங்கிற பேரை வைக்கிறாங்க. இந்த டி ஜெனரேஷன் எக்ஸை தான் லேட்டரா டிஎக்ஸ் அப்படின்னு WWEல கூப்பிட ஆரம்பிச்சாங்க. டிஎக்ஸ் பத்தி நம்ம பேசணும்னு அவசியமே இல்லை. ஹார்ட் கோர் WWE ஃபேன்ஸுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இவங்க மூணு பேரும் WWEக்கு உள்ள மட்டும் இல்லாம WWEக்கு வெளியிலையும் எல்லா ரூல்ஸையுமே பிரேக் பண்ணி ஒரு கொடூரமான வில்லன்களா மாறினாங்க. ஆனா அதை ரசிகர்கள் பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. இதே டைம்ல WWE பொருளாதார ரீதியா பயங்கரமான ஒரு அடியை வாங்குறாங்க. WWE மூடக்கூடிய ஒரு சுச்சுவேஷனே வருது. ஆனா வின்ஸ் மெக்மேன் கரெக்டான டைம்ல சரியா யோசிச்சு அவங்களோட பிரபலமான பெப்பர் யூஸான இன் your house pepper யூஸோட ticket ரேட்டை இன்க்ரீஸ் பண்றாரு. டிக்கெட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறமாவும் ரசிகர்கள் பார்க்க வந்ததுனாலையும் அந்த டைம்ல அவங்களோட ரேட்டிங்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டிடியூடா இருந்ததுனால இன்க்ரீஸ் ஆனதுனாலையும் வின்ஸ் மெக்மேனுக்கு WWE மீட்டெடுக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதை கரெக்டா பயன்படுத்தின அவங்க WWE மீட்டெடுத்தது மட்டும் இல்லாம தொடர்ந்து USA cable நெட்வொர்க்லயே ரன் பண்ணவும் வச்சாங்க. என்னதான் வின்ஸ் மெக்மேன் WWE மீட்டெடுத்திருந்தாலும் அந்த டைம்ல இன்னொரு புதிய பிரச்சனை கிளம்பிச்சு. அது என்ன அப்படின்னா வின்ஸ் மெக்மேன் கிட்ட அதிகமான பணம் இல்லாததுனால அவரால் பிரெட் ஹார்ட்டுக்கு தேவையான அளவுக்கு சேலரி கொடுக்க முடியல. பிரெட் ஹார்ட்டோட கான்ட்ராக்ட்ல இருந்த பணத்தை அவங்க கொடுக்காததுனால பிரெட் ஹார்ட் WWEயோட போட்டி கம்பெனியான WCWல போய் ஜாயின் பண்றதுக்கான பேச்சுவார்த்தைகளையும் நெகோசியேஷன்ஸையும் அப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஒரு கட்டத்துல அவரு WCWல போறதுக்கான முடிவையும் எடுத்துட்டாரு. ஆனா அப்போ WWEயோட ரெய்னிங் WWE champion யாரு அப்படின்னா பிரெட் ஹார்ட். சோ இது ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திச்சு. அவங்களால பிரெட் ஹார்ட்டை WWE டைட்டிலோட WCWக்கு அனுப்ப முடியாது. சோ பிரெட் ஹார்ட் ஒரு மேட்ச்ல ரெசில் பண்ணி WWE டைட்டில டிராப் பண்ணிட்டு தான் போனோம். அங்கதான் மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டுச்சு. அதுலதான் மான்ட்ரியல் ஸ்க்ரூ வீடியோ பாப்பீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கேட்டீங்கன்னா நான் கண்டிப்பா அந்த வீடியோவை மேக் பண்றேன். இதே டைம்ல WWE ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரி அந்த வருஷத்தோட ஒரு ரா எபிசோட்ல ஸ்டோன் பிரிவை கொண்டு வந்து அதுல அண்டர்டேக்கருக்கும் சான் மைக்கேல்ஸ்க்கும் நடுவுல ஒரு ஹெல் இன் எ செல் மேட்சை வச்சாங்க. ரொம்பவே ப்ரூட்டலா நடந்த இந்த மேட்ச்ல யாரு ஜெயிப்பா அப்படிங்கிறது கெஸ் பண்ண முடியாத மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது அண்டர்டேக்கரோட காணாம போன பிரதரான கேன் திரும்பவும் ரிட்டர்ன் ஆறாரு. இதுதான் WWEல கேனோட அறிமுகம். கேன் அந்த பயங்கரமான ரெட் காஸ்டியூமை போட்டுட்டு வந்து வெறுங்கையால ஹெல் இன் எ செல் டோரை பிச்சு எறிஞ்சு அண்டர்டேக்கருக்கு கொடூரமான டூம் ஸ்டோனை போட்டு அவங்களுக்குள்ள அந்த ரைவல்ரியை துவக்கி வச்சிருப்பாரு. Can டூம் ஸ்டோன் போட்டு போனதுக்கு அப்புறமா சான் மைக்கேல்ஸ் அண்டர்டேக்கரை பின் பண்ணி அந்த மேட்சை வின் பண்ணிருப்பாரு. ஆனா இதே வாரத்துல ரொம்பவே சோகமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, ஹார்ட் ஃபவுண்டேஷனோட மெம்பரான பிரையன் பில்மேன் அவரோட ஹோட்டல்ல இறந்த நிலையில கண்டெடுக்கப்பட்டாரு. இதே டைம்ல ராக்கி மாவியாங்கிற பேபி ஃபேஸ் கேரக்டரை பண்ணிட்டு இருந்த ராக் ஃபைனலா WWEல வில்லனா மாறினாரு. கருப்பின ரெஸ்லர்ஸ் எல்லாம் சேர்ந்திருந்த ஒரு டீம்ல ராக்கி மாவியான்னு அழைக்கப்பட்ட ராக் இன்ட்ரடியூஸ் ஆகி அவரோட புதிய வில்லன் கேரக்டரை பிரமாதமா பண்ணாரு. இந்த ஒரு கேரக்டர் தான் ஃபியூச்சர்ல அவரை ஹாலிவுட் வரை கொண்டு போகும் அப்படிங்கிறது அப்ப அவருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. அந்த வருஷத்தோட சர்வைவர் சீரிஸ் பேப்பர்வியூல சான் மைக்கேல்ஸும் பிரெட் ஹார்ட்டும் WWE டைட்டிலுக்காக ரெசில் பண்ணாங்க. ஆனா ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, பிரெட் ஹார்ட்டுக்கு ரியல் லைஃப்ல சான் மைக்கேல்ஸை பிடிக்காது. ஸோ அவரு அவரோட WWE டைட்டில சான் மைக்கேல்ஸ் கிட்ட தோத்து விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அவருக்கு உரிமை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, பிரெட் ஹார்ட்டோட கான்ட்ராக்ட்ல ஒரு கிளா இருந்துச்சு. அது என்னன்னா, அவர் அவரோட ஓன் கிரியேட்டிவ் டிசிஷன்ஸை எடுக்கலாம். அதாவது யார்கிட்ட WWE டைட்டில விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கிற உரிமை பிரெட் ஹார்ட்டுக்கு இருந்துச்சு. அதை கொடுத்ததே WWE தான். மேட்சுக்காக பிரெட் ஹார்ட் வந்துருவாரு. ஆனா வின்ஸ் மெக்மேன் பிரெட் ஹார்ட்டுக்கே தெரியாம ரொம்பவே கேவலமான ஒரு பிளானை போட்டு மேட்ச்ல பிரெட் ஹார்ட் டேப் அவுட்டே பண்ணாத நிலையில அவர் டேப் அவுட் பண்ணிட்டாருன்னு சொல்லி பெல்ல அடிச்சு பயங்கரமான முறையில சீட் பண்ணி பிரெட் ஹார்ட்டை அந்த மேட்ச்ல தோக்க வச்சிருப்பாங்க. இதுல கடுப்பான பிரெட் ஹார்ட் வின்ஸ் மெக்மேனுக்கு மூஞ்சிலேயே லைவா காரி துப்பிட்டு WWEல இருந்து வெளியே போய் WCWல போய் ஜாயின் பண்ணிட்டாரு. அதுக்கு அடுத்த வாரமே வின்ஸ் மெக்மேன் ஒரு இன்டர்வியூவை கொடுத்து அதுல பிரெட் ஸ்க்ரூ பிரெட் அப்படின்னு சொல்லிடுவாரு. நான் எதுவுமே பிரெட் ஹார்ட்டை பண்ணல, பிரெட் ஹார்ட்டே அவனுக்கான முடிவை தேடிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா சொல்லி அவரோட வில்லத்தனத்தை உண்மையிலே காமிச்சிருப்பாரு. இந்த டைம்ல தான் வின்ஸ் மெக்மேன் அப்படிங்கிற அந்த கொடூரமான வில்லன் கேரக்டரும் WWEல பிறக்குது. வின்ஸ் மெக்மேன் ஸ்டோன் கோல்டு சிவாசின்னு கூட சேர்ந்து தொடர்ந்து ஸ்டோரி லைன்ஸை பண்றாரு. இதுக்கப்புறமா 1997ல can Undertaker ரெசில் பண்ற மேட்சஸ்ல எல்லாம் இன்டர்ஃபியர் ஆகி அண்டர்டேக்கரை தோக்குற மாதிரி பண்ணி என் கூட நீ 1 on 1 மேட்ச்ல ரெசில் பண்ணணும்னு can அண்டர்டேக்கரை டிமாண்ட் பண்ணுவாரு. அதுக்கப்புறமா பிரெட் ஹார்ட்டுக்கும் ஓவன் ஹார்ட்டுக்குமான ஒரு ஸ்டோரி லைன் நடந்துச்சு. சான் மைக்கேல்ஸ் அவரோட யூரோப்பியன் டைட்டில அவரே ரிங்கில் படுத்து ட்ரிபிள் ஹெச் கிட்ட தோத்து விட்டு கொடுத்திருப்பாரு. இன்னும் ஒரு சில சம்பவங்கள் எல்லாம் 1997ல நடந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறமா நம்ம எந்த ஒரு WWE வருஷத்தை பத்தின ஃபுல் ரிவ்யூவை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம வீடியோவை ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.